இப்ப என் மனசுல வேலை செய்யும் போது ஒரு புது சிந்தனை வந்துச்சு. அதை முதல் முறையா உங்க எதிரில் சொல்றேன். நான் நூறு நாள் பத்தி யோசிக்கும் போது நூத்தி இருபத்தஞ்சு நாட்கள் பத்தி யோசிக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் அது எனக்கு உற்சாகமா கூட இருந்துச்சு. நான் என்ன நோட் பண்ணேன்னா, இந்த கேம்பெயின் பூரா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளைஞர்கள், நான் அவங்களுடைய ஆர்வத்தை பார்த்தேன். நான் அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸை ஃபீல் பண்றேன். ஸோ நான் இப்போ இதை அனௌன்ஸும் பண்ண போறேன். நான் இப்போ நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு வேலை செய்ய விரும்புகிறேன். நான் நூறு நாளைக்கு பிளான் பண்ணேன். இன்னொரு இருபத்தஞ்சு நாளும் சேர்க்க போறேன். பியூர்லி யூத் எனக்கு ஐடியா கொடுக்கணும்னு விரும்புகிறேன். நீங்க எனக்கு உங்களோட ப்ரையாரிட்டியை சொல்லுங்க. ஸோ டோட்டலி இருபத்தஞ்சு நாட்கள் என்னுடைய இளைஞர்களுக்காக நான் டெடிகேட் பண்ண போறேன். இப்போ நான் நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு வேலை செய்ய போறேன். நூறை தாண்டி இருபத்தஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவா.